இவர்கள் அந்த சட்டங்களின் பிரிவுகளை, செக்ஷன்ஸ், அதையும் மாற்றி மிகப்பெரிய அளவில் நடைமுறை சிக்கலை, குளறுபடியை உருவாக்கக்கூடிய வேலையை செய்திருக்கிறார்கள். இது உள்நோக்கத்துடன் கூடிய திட்டங்களாக இருக்கிறது. இந்த சட்டத்தின் மூலமாகவே எதிர்க்கட்சிகளை பழிவாங்க முடியும், தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக முத்திரை குத்த முடியும். ஏற்கனவே ஊப்பா சட்டம் இருக்கிறது. ஆனால் இன்னொரு இணை சட்டமாக இந்த சட்டங்களை அவர்கள் திருத்தி பயங்கரவாத முத்திரையை குத்துவதற்கு முயற்சிக்கிறார்கள். எனவே உள்நோக்கம் மிகவும் ஆபத்தானது, கொடியது, ஜனநாயகத்திற்கு புறம்பானது என்பதால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, விடுதலை சிறுத்தைகளின் வழக்கறிஞர் பிரிவு, சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது.
டெல்லியில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இந்தியா கூட்டணியில் கலந்து கொள்வதற்காக தான் முதலமைச்சர் டெல்லிக்கு வந்திருக்காரு. நான்கு மாவட்ட வெள்ள பாதிப்புகளை சரியாக ஆய்வு பண்ணாமல் டெல்லிக்கு வந்து இந்த கூட்டத்தில் கலந்துருக்காங்க மாதிரி பேசியிருக்காங்க.
இது மிகவும் அற்பமான ஒரு விமர்சனம். பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து ஏற்கனவே பதினோரு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, இப்போது நான்கு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பாதிப்புகளுக்கு போதிய இழப்பீடு வழங்க வேண்டும், கூடுதலாக நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு முதல்வர் பிரதமரை சந்தித்து பேசியது அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தெரியாதா என்ற கேள்வி எழுகிறது. கூட்டணி, இந்தியா கூட்டணி தலைவர்களின் கூட்டம் டெல்லியிலே நடந்தது உண்மைதான், அதில் அவர் பங்கேற்றதும் உண்மைதான். ஆனால் அதற்காக மட்டுமே அவர் வரவில்லை. பிரதமரை சந்தித்து பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பில் கோரிக்கை முன்வைப்பதற்காகவும் அவர் டெல்லிக்கு வந்தார் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. இந்த பாதிப்பிலும் துயரத்திலும் அற்பமான அரசியல் செய்து ஆதாயம் தேடுவது உள்ளபடியே வேடிக்கையாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது.
இந்த மழை வெள்ளம் பாதிப்புகளை தமிழ்நாடு அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தெளிவாக எடுக்கல, அதனால தேசிய பேரிடர் அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
இது தேசிய பேரிடர். இதனை தேசிய பேரிடராக அறிவிக்க மாட்டோம் என்று சொல்லுவது இரக்கமற்ற ஒரு தகவலாகும். எவ்வளவு கடுமையான பாதிப்புக்கு மக்கள் உள்ளாகி இருக்கிறார்கள். இந்த நிலையிலும் கூட இதில் அரசியல் செய்வது அதிர்ச்சி அளிக்கிறது. அவருடைய இந்த பேச்சை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது.